Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
உங்கள் உடல் நலத்தை பற்றி உங்க கை என்ன சொல்கிறது என்று தெரியுமா? தன் கையே தனக்கு உதவி என்பார்கள். உங்கள் கைதான் உங்கள் உடல்நிலையை தீர்மானிக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? நம் உடலில் இருக்கும் அத்தனை மண்டலங்களையும் அடுக்கும் கட்டுப்பாடு கருவிதான் நமது கைகள். அதனால்தான் நமது கைகளை என்றும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். தியானம் செய்யும் போது நாம் உபயோகப்படுத்தும் விரல் முத்திரைகள் எல்லாம் ஒரு வகை உடல் கட்டுப்பாடு பயிற்சி. அது நமது உடல் நலத்தை பேணிக்காக்க உதவுகிறது. ஒவ்வொரு முத்திரையும் ஒவ்வொரு பயன் தருபவை. அதனால்தான் நமது முன்னோர்கள் தினசரி யோகா செய்வதை பின்பற்றி வந்திருக்கின்றனர். இதையெல்லாம் நாம் வெகு நாட்களுக்கு முன்னரே மறந்துவிட்டோம். அதனால்தான் அன்றாடம் மருந்துகள் சாப்பிடுவதும் மருத்துவமனைக்கு விஜயம் செய்து வருவதையும் வாடிக்கையாக்கி வைத்திருக்கிறோம். மருத்துவ செலவுகள் அவ்வளவு செய்கிறேன் இவ்வளவு செய்கிறேன் என்று பெருமைக்குள்ளான விஷயமாகி விட்டது. இன்றைய நாட்களில் உங்கள் கைகளில் ஏற்படும் மாற்றத்தை வைத்து உங்களுக்கு என்ன விதமான உடல்நல கோளாறு ஏற்படவிருக்கிறது என்பதை சரியாக கணிக்க முடியும். அதனை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கை நடுக்கம். உங்களுக்கு கை நடுக்கம் அதிகமாக ஏற்பட்டால் முதலில் பதட்டமடைவதை குறைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அதிகமாக கார்ஃபைன் எடுத்துக்கொள்வதன் காரணமாக கூட உங்களுக்கு கை நடுக்கம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் நீங்கள் உட்கொள்ளும் மருந்துகள் மற்றும் அதில் இருக்கும் போதை கலப்புகளும் உங்களுக்கு கை நடுக்கத்தை ஏற்படுத்தும். இது போன்ற காரணங்கள் இன்றியும் உங்களுக்கு கை நடுக்கம் அதிகமாக ஏற்பட்டால் மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். மிகவும் அரிய வாய்ப்பாக இது பார்க்கின்சன் நோய் எனப்படும் நடுங்க வைக்கும் வாதம் நோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். வலுவில்லாத நகங்கள். உங்கள் நகங்களில் வலுவில்லாது இருப்பது உங்கள் உடலில் ஜிங்க் குறைபாடு இருப்பதை வெளிக்காட்டுகிறது. ஜிங்க் சத்துக்கள் தான் உங்களது உடலில் புதிய சரும செல்களை உருவாக்க பயனளிக்கிறது. எனவே இதன் மூலமாக நீங்கள் உங்கள் உடலில் ஜிங்க் சத்து குறைபாடு இருப்பதை கண்டுணரலாம். தோல் உரிதல். உங்கள் கைகளில் தோல் உரிதல் ஏற்படுகிறது எனில் உங்கள் உடலில் விட்டமின் பி குறைபாடு இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அதுவும் முக்கியமாக B3 மற்றும் B7 vitamin சத்துக்கள் குறைந்தால்தான் தோல் உரிதல் பிரச்சனை ஏற்படும்.
tv.com.
தோல் வறட்சி, அரிப்பு. உங்கள் தோல் மிகவும் வறட்சியாகவும் சொரசொரப்பாகவும் இருக்கிறது எனில் உங்களுக்கு சொறி சிரங்கு பிரச்சனை இருக்கலாம். எனவே நீங்கள் உடனடியாக தோல் நோய் நிபுணரை கண்டு சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. நகத்தில் ஏற்படும் வெள்ளை புள்ளிகள். உங்கள் நகத்தில் ஏற்படும் வெள்ளை புள்ளிகளின் மூலம் உங்கள் உடலில் சிகப்பு இரத்த அணுக்கள் வலிமையின்றி இருப்பதை தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு ஏற்படும் போது நீங்கள் இரத்த பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. இதன் மூலம் உங்களுக்கு இரத்த சோகை ஏற்பட்டிருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
நகத்தின் நிறம் மாறுதல். உங்கள் விரல் நகநுனியின் நிறம் சிகப்பாகவோ அல்லது நீல நிறமாகவோ மாறுகிறது எனில் உங்களுக்கு ரெனோட் சிண்ட்ரோம் எனும் நோய்க்கூறு ஏற்படுவதற்கான அறிகுறியாக இருக்கலாம். இதனால் உங்கள் விரல்களில் வலி, கூச்சம் மற்றும் உணர்வின்மை ஏற்படலாம். நகங்கள் வளைந்து காணப்படுவது. உங்களது உடலில் கால்சியம் மற்றும் புரதச்சத்தின் குறைபாடு ஏற்படும் போதுதான் இது போல நகங்கள் வளைந்து காணப்படும். பால் உணவுகள் மற்றும் கீரை உணவுகளை நீங்கள் உட்கொள்வதனால் இந்த பிரச்சனையை சரி செய்துவிடலாம். பழுப்பு நிற புள்ளிகள். புற ஊதா கதிர்வீச்சின் காரணங்களினால் ஏற்படும் கோளாறுகள் தான் பழுப்பு நிற புள்ளிகள் வர காரணம். அதிகப்படியாக நீங்கள் வெயிலில் அலைந்தால் இதுபோல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாய் கூறப்படுகிறது. நகத்தில் கருமையான கீற்று தோன்றுவது. உங்கள் நகத்தில் கருமையான கீற்று போல தென்படுகிறது எனில் உடனடியாக மருத்துவரை அணுகுங்கள். இது மெலனோமா எனும் பிரச்சனைக்கான முதன்மை அறிகுறியாக கருதப்படுகிறது. இது ஒரு வகையான தோல் புற்றுநோய் ஆகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.